Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் அருகே நிலம் உழுவதில் ஏற்பட்ட தகராறு, இருதரப்பு பெண்களுக்கும் இடையே குடுமிப்பிடி சண்டை. துப்பாக்கி கொண்டு வா மாமா, அவங்களை சுட்டு விடலாம் என கூறியதால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த அங்கநாத வலசை ஈச்சனேரி பகுதியைச் சேர்ந்த சுந்தரி என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்பவருக்கும் இடையே இரண்டரை ஏக்கர் அளவில் நிலத்தகராறு இருந்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் சுந்தரி அந்த இடத்திற்கு உண்டான பட்டா தன்னிடம் உள்ளதாகவும், எனவே அந்த நிலத்தை உழுது பயிரிட டிராக்டரை அழைத்து வந்த போது சுந்தரி தரப்பினருக்கும் கோவிந்தசாமி தரப்பினருக்கும் இடையே உள்ள பெண்களுக்கு பயங்கர குடுமிப்பிடி சண்டை நடைபெற்றது. இதில் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த நேரத்தில் கோவிந்தசாமி திடீரென அங்கிருந்து சென்று டிராக்டரை எடுத்து வந்து ஏர் உழ மற்றொரு டிராக்டர் மீது அதிவேகமாக மோதினார். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு உருவாகி பெரிய போர்க்களமாக மாறியது. இதில் சாந்தி என்பவர் கோவிந்தசாமியை பார்த்து, மாமா துப்பாக்கியை கொண்டு வாருங்கள், அனைவரையும் சுட்டு தள்ளிவிடலாம் என கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சுந்தரி திருப்பத்தூர் கிராமிய காவல் நிலையத்தில் கோவிந்தராஜ், தேவேந்திரன், கோவிந்தசாமி, ஜானகி, சாந்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார். நிலம் சம்பந்தமான பிரச்சினை இரு தரப்பினருக்கும் இடையே பெண்கள் பெண்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.